சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள், நன்கொடை அளிக்க வந்திருப்பவர்கள் எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறோம். எப்பா, அந்த வெயில்ல யாருப்பா வெயில்ல உட்கார தள்ளி உட்காரு. வெயில்ல கிழக்கு ஒன்றிய செயலாளர் சி ராஜேந்திரன் அவர்கள் பத்தாயிரம் ரூபாய். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. நம்ம பள்ளிக்கு வந்து நன்கொடை தான் முழுமையாக வரவேற்கப்படுகிறது. அவர் ஏற்கனவே நம்ம பள்ளிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் ஃபேன் எல்லா கிளாஸுக்கும் போட்டார் ரெண்டு வருடத்துக்கு முன்னால். அதுக்கு ஒரு கைதட்டலும் கொடுக்கலாம். எல்லா வகுப்பறைக்கும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் மின்விசிறி வழங்கியவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக எலச்சிப்பாளையம் ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன். இப்போது பத்தாயிரம் ரூபாய். நன்றி, நன்றி. சவர் பிடிஏ தலைவர் அவர் பொருத்தி சிறப்பு செய்வார்கள். கைதட்டல் கொடுங்க, நன்கொடை தானே வழங்க வந்திருக்காங்க. இது போன்ற நன்கொடையாளர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கிறோம். வேற யார் நன்கொடை கொடுக்கறதா இருந்தாலும் மேடையில வந்து நீங்கள் கொடுத்தால் மிகுந்த ஒரு பள்ளிக்கு அது ஒரு பங்களிப்பாக இருக்கும். பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வந்து வருகை தந்திருக்கும் பரம் எலச்சிப்பாளையம் ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் இப்போ ஒருத்தி சிறப்பு செய்வார்கள். கைதட்டல் கொடுங்க.
எலச்சிபாளையம் கிழக்கு ஒன்றியம் சார்பாக அண்ணன் சி. ராஜேந்திரன் அவர்கள் மாணிக்கம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் பத்தாயிரம் வெள்ளி விழா முப்பெரும் விழாவிற்கு நன்கொடையாக வழங்கினார்.